செல்ல பிராணிகளுக்கான வெறிநோய் தடுப்பூசி முகாம் கால்நடை பராமரிப்புத்துறை மற்றும் குத்தாலம் மங்கள சக்தி சமிதி சார்பில் நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் கால்நடை மருந்தகத்தில் இன்று மயிலாடுதுறை மாவட்ட கால்நடை பராமரிப்புத்துறை மற்றும் மங்கள சக்தி சமிதி இணைந்து நடத்திய செப்டம்பர் 28இல் உலக ரேபிஸ் தினத்தையொட்டி செல்ல பிராணிகளுக்கான வெறிநோய் தடுப்பூசி முகாம் நடைபெற்றது. மேக்கரிமங்கலம் மருத்துவர் முத்துக்குமாரசாமி தலைமையில் நடைபெற்ற நிகழ்வில் கால்நடை மருத்துவர்கள் சந்தோஷ், வினோதா, முகமது நவாஸ், கிருபாகரன், ஆய்வாளர் மோகன்ராஜ் ஆகியோர் கலந்து கொண்டு ராஜபாளையம், லேப், சிப்பிப்பாறை, பொமேரியன் உள்ளிட்ட உயர் ரக நாய்கள், சமூக நாய்கள் மற்றும் பூனைகளுக்கு இலவச வெறிநோய் தடுப்பூசி செலுத்தினர். நிகழ்ச்சி ஏற்பாடுகளை மங்கள சக்தி சமிதி ஒருங்கிணைப்பாளர் ஜெயகிருத்திகா மற்றும் கால்நடை பராமரிப்புத்துறையினர் செய்திருந்தனர்.